கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் யாவருக்கும் நற்செய்தியின் சத்தம் சேனல் மூலமாக மீண்டும் உங்களை வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறது ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்திற்கு உரியது. கடந்த அதிகாரம், அதாவது ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தில் லோத்து யோர்தானுக்கு அருகான ஒரு சமபூமியை முழுவதையும் தனக்காக தெரிந்து கொண்டான். அந்த இடம் நீர்வளம் நிறைந்ததாக இருந்தது என்று நாம் பார்த்தோம். அதே போல ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து யோர்தான் நதியண்டை கூடாரம் போட்டு இருந்தான் என்றும் பார்த்தோம். ஆபிராமும் லோத்தும் குடியேறிய பகுதியில் கானானியரும் பெரிசியரும் அந்த தேசத்தில் குடியிருந்தார்கள் என்றும் பார்த்தோம். ஆபிராமும் லோத்தும் குடியேறிய பகுதிக்கு அடுத்ததாக அநேக பட்டணங்களும் அநேக ராஜாக்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே போரும் மூண்டிருக்கிறது. அதனுடைய விவரத்தை பார்க்க இருக்கிறோம். இங்கே கெதர்லோ கோமேரின் தலைமையில் 4 ராஜாக்களும் சோதோம் கொமோரா தலைமையில் 5 ராஜாக்களுக்கும் இடையே போர் மூழ்கிறது. கெதர்லா கோமேரின் தலைமையில் 4 ராஜாக்கள், அவர்களுடைய நாடுகளின் பெயர் சினேயார் என்கிற தேசத்தின் ராஜா அம்ராபேல், ஏலாசரின் என்கின்ற பட்டணத்தின் ராஜா அரியோக், ஏலாம் தேசத்தின் ராஜா கெதர்லா கோமேர் மற்றும் ஜாதிகளின் ராஜா தீதியா. இவர்கள் ஒரு கூட்டணியாகவும், சோதோமின் ராஜாக்கள் அவர்கள் 5 ராஜாக்களும் ஒரு கூட்டணியாக இருக்கிறார்கள். சோதோமின் ராஜா பேராவோர், கொமோரா பட்டணத்தின் ராஜா பிர்சா, அத்மாவின் ராஜா சினேயா, செபுஈமின் பட்டணத்தின் ராஜா செமேபரோ மற்றும் சோவார் பட்டணத்தின் ராஜாவாகிய பேலாவும், இவர்கள் 5 ராஜாக்களும் ஒரு அணியாக திரண்டு நிற்கிறார்கள். 4 பட்டணத்தின் ராஜாக்கள் சேர்ந்து ஒரு புறமும், இன்னொரு புறம் 5 ராஜாக்கள் சேர்ந்து அவர்கள் ஒரு அணியாக திரண்டு நிற்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் போர் மூழ்கிறது. சோதோம் கொமோரா தலைமையில் அடங்கியுள்ள 5 பட்டணத்தின் ராஜாக்கள் சித்தீம் என்கின்ற பள்ளத்தாக்கில் கூடி அவர்கள் 12 வருடம் கெதர்லா கோமேரின் தலைமையில் உள்ள 5 ராஜாக்களை சேவித்து ஏலாமின் ராஜாவை பணிந்து அவரை சேவித்தார்கள். 13ஆம் வருடத்தில் கலகம் செய்தார்கள். 14ஆம் வருஷத்தில் கெதர்லா கோமேரின் தலைமையில் அடங்கிய 4 ராஜாக்கள் வந்து அஸ்தரோத் கர்னாயீமிலே இருக்கிற ரெப்பீமியரையும் காம் என்கின்ற பட்டணத்தில் வசிக்கின்ற சூசிமியரையும் சாவே கீரியத்தாயிமிலே இருந்த ஏமியரையும். இவைகளெல்லாம் நாடுகளின் பெயர் அல்லது ஒரு பட்டணத்தின் பெயர். பட்டினத்தில் உள்ள ஜனங்களுக்கு ஜனங்களின் பெயரை குறிக்கிறது. சேயீர் மலைகளில் இருந்த ஓரியரையும் வனாந்தரத்து அருகான எல்பாரான் மட்டும் முறியடித்தார்கள். அது மட்டுமல்ல, திரும்பி காத்தேஸ் என்னும் என்மிஸ்பாத்துக்கு வந்து அமலேக்கியருடைய நாடு அனைத்தையும் அத்சாத்சோன் தாமாரிலே குடியிருந்த எமோரியரையும் கூட சங்கரித்தார்கள். கெதர்லா கோமேரின் தலைமையில் உள்ள இந்த 4 ராஜாக்கள் அவர்கள் செய்த போருக்கு முக்கியமான காரணம், சோதோம் கொமோரா தலைமையிலான 5 ராஜாக்கள் சித்தீம் என்ற பள்ளத்தாக்கில் இவர்களை சண்டையிட போரிட வந்தார்கள். ஆனால் அவர்களிடம் போரிட முடியாமல் அவர்களை சேவித்து 12 வருடம் இருந்தார்கள். பிறகு அவர்கள் கலகம் செய்ததால் பிற நாடுகளோடு சண்டையிட்டு அவர்களை தோற்கடிக்கவும் செய்தார்கள். சோதோம் கொமோரா தலைமையிலான 5 ராஜாக்கள் செய்த கலகத்தின் விளைவாக பிற நாடுகளை மட்டுமல்ல, சோதோம் கொமோரா தலைமையிலான 5 ராஜாக்களின் பட்டணங்களையும் அவர்களுக்கு உண்டான பொருட்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு போய்விட்டார்கள். ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருளையும் கொண்டு போய்விட்டார்கள். அப்படியென்றால் கெதர்லோ கோமேரின் தலைமையிலான 4 ராஜாக்கள் லோத்துவையும் அவனோடு இருந்த சகல ஜனங்களையும் அவனுக்கு உண்டான சகல பொருட்களையும் எடுத்துக்கொண்டு லோத்துவையும் அவனை சேர்ந்த எல்லோரையும் கைது செய்து அவர்களோடு அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். இந்த சமயத்தில் லோத்துவின் மனுஷனான ஒருவன் அங்கிருந்து தப்பியோடி எபிரேயனான ஆபிராமிடத்தில் வந்து அந்த செய்தியை அறிவிக்கிறான். ஆபிராம் தன்னோடு உடன்படிக்கை செய்திருந்த மனிதர்களாகிய எஸ்கோலுக்கும் ஆனேருக்கும் சகோதரனாகிய மம்ரே என்னும் எமோரியருடைய சமபூமியில் அப்பொழுது குடியிருந்தார்கள். ஆபிராம் தன்னுடைய சகோதரனின் மகனாகிய லோத்துவை காப்பாற்றுவதற்காக தன்னோடு 318 பயிற்சி பெற்ற வீரர்களை தன்னோடு அழைத்து கொண்டு தான் என்கின்ற பட்டணம் வரை அவர்களை பின்தொடர்ந்து இரவு நேரத்திலே அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த 318 பேர் அவர்களோடு சண்டையிட்டு லோத்துவையும் லோத்துக்கு சார்ந்த அனைவரையும் அவனுடைய பொருட்கள் ஒன்றையும் குறைவில்லாமல் அவர்களிடமிருந்து மீட்டு கொண்டு வருகிறான். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 13, 14, 15, 16 வசனங்களில் இதை குறித்து நாம் தெளிவாக கவனிக்க முடியும். மற்றும் மெல்கிசேதேக்கின் சந்திப்பு. வெற்றியுடன் திரும்பும் ஆபிராமை சாலோம் ராஜாவும் உன்னத தேவனின் ஆசாரியனுமான மெல்கிசேதேக் அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வரவேற்கிறார். வரவேற்கிறது மட்டுமின்றி ஆபிராமை அவர் ஆசீர்வதிக்கவும் செய்கிறார். பிறகு ஆபிராம் அவருக்கு தசமபாகம் கொடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்தியதும் நம்மால் காண முடிகிறது. ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 17, 18, 19, 20 வசனங்களில் இதை குறித்து நாம் தெளிவாக கவனிக்க முடிகிறது. இந்த அதிகாரத்தில் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, கெதர்லோ கோமேரின் ராஜாக்கள் 4 ராஜாக்கள் ஒரு அணியாகவும், சோதோம் கொமோரோ தலைமையிலான 5 ராஜாக்கள் இன்னொரு அணியாகவும் இருந்து இவர்கள் இருவருக்கும் சண்டை நடக்கிறது. சண்டையினால் கெதர்லோ கோமேர் சோதோம் கொமோராவில் உள்ள 5 ராஜாக்களையும் சண்டையிட்டு அவர்களிடமிருந்து இருக்கிற பொருட்களையும் பொன்னும் பொருளையும் அனைத்தையும் வாரிக்கொண்டு போகிறார்கள். அப்படி போகிறபோது லோத்து அவர்களுடைய நாடுகளுக்கு பக்கத்தில் இருக்கிறதினால் அவர்களையும் சண்டையிட்டு அவர்களுடைய பொருட்களையும் திருடிக்கொண்டு மட்டுமல்லாமல் லோத்தையும் அவனுக்கு உண்டான சகல ஜனங்களையும் கைது செய்து தங்களோடு அழைத்து கொண்டு அடிமைகளாக கொண்டு போகிறார்கள். இந்த செய்தியை அறிந்த ஆபிராம் அமைதியாக இராமல் தன்னோடு ஒரு படையை திரட்டி கொண்டு போய் சிறை பிடிக்கப்பட்டு அடிமைகளாக தங்களோடு அழைத்து கொண்டு போன கெதர்லோ கோமேரின் தலைமையிலான அந்த 4 ராஜாக்களின் அடிமைத்தனத்தில் சிக்கியிருந்த லோத்துவை அவர்களிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வருகிறார். சோதோம் கொமோரா தலைமையிலான 5 ராஜாக்களும் கெதர்லோ கோமேரின் தலைமையிலான 4 ராஜாக்களுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆபிராம் அடிமைத்தனத்தில் இருந்த லோத்துவை அவர்களிடமிருந்து விடுவித்து கொண்டு வருகிற பொழுது சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எல்லாரையும் எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யமாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாத ரட்சையின் வாரையாகிலும் உமக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையும் நான் எடுத்துக்கொள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். மட்டுமல்ல, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். வாலிபர் சாப்பிட்டது போக என்னுடனே வந்த அநேகர் எஸ்கோல் மம்ரே என்னும் புருஷருடைய பங்கு மாத்திரமே வர வேண்டும், இவர்கள் தங்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் என்றான். எஸ்கோல் மம்ரே என்னும் புருஷருடைய இவர்கள் ஆபிராமோடு வந்து அவர்களுடன் சண்டையிட்டு லோத்துவை அழைத்து கொண்டு சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக.